டீ கடை ஸ்டைலில் அழகாக குட்டி குட்டி போண்டா எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நல்லா எம்மியாக இருக்கும். பிகினர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரமலானில் இஃப்தார் ஸ்நாக்ஸுக்கு ஒன்ஸாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நான் ஸ்டஃபிங்க்கு பன்னீர் வச்சுருக்கேன். பன்னீர் இல்லாமல் வேறு எது கூட வச்சுக்கலாம், இல்லை எதுவுமே இல்லாமல் கூட செய்யலாம். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதே அளவுக்கு நான் மைதா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நான் ரவை, அப்புறம் வந்து முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து பெருங்காயத்தூளும் சேர்த்து கொஞ்சம் எல்லாத்தையும் வந்து நல்லா மாவை வந்து க கலந்துக்கலாம். அப்போ தான் வந்து உப்பு வந்து ஈவனாக இருக்கும். இது கூடவே வந்து நான் கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி. இப்போது இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அது கூடவே நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இஞ்சி கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை வந்து லூஸ் படுத்திக்கணும். எந்த அளவுக்கு லூஸ் படுத்திக்கணும்னா கையில் அப்படி வச்சோன்னா அது தானாகவே அப்படி கீழே விழணும். அந்த அளவுக்கு நம்ம மாவை வந்து லூஸ் படுத்திட்டு அதை அப்படியே ஒரு கால் மணி நேரத்துக்கு விட்டுருங்க. இப்போ நம்ம போண்டா சுடுற டைமில் நம்ம கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு மல்லி புதினா சேர்த்து நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் சின்ன சின்னதாக நான் வந்து பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆப்ஷன் தான், பன்னீர் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லை வேறு எதுவும் வச்சு தான் போண்டா சுடணும்னு அவசியம் இல்லை. எதுவுமே இல்லாமல் சும்மா அப்படியே அள்ளி அள்ளி நீங்கள் வந்து மிதமான சூட்டில் எண்ணெய் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட வேண்டியதுதான். கரெக்டான ஷேப்பில் வரணும்லாம் கிடையாது. இது கரெக்டான ஷேப்பில் வரவும் வராது, வந்தால் நல்லாவும் இருக்காது. கொஞ்சம் முன்ன பின்ன ஷேப்பில் இருந்தால் தான் இது நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு ஆப்டாக அப்படியே டீ கடையில் சுடுற அந்த போண்டா மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் வந்து க போடுறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா அழகாக ஒரு ஸ்பூனில் அள்ளி அள்ளி அப்படியே போட்டுருங்க. இப்போ நான் ஸ்டஃபிங் இதுக்கு வந்து நான் பன்னீர் வச்சுருக்கேன் இல்லையா, பன்னீர் இல்லைன்னா நீங்கள் சிக்கன் கூட வைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பிரித்தோன்னா நல்லா வந்து உருண்டையாக உள்ளாக்க நல்லா கிறிஸ்பியாக இருந்திருக்கு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ஒன்ஸாவது ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.